ஒருநாள் காலை ஒரு பிச்சைக்காரன் ஒரு கோவில் வாசலில் பிச்சை கேட்டு நின்றிருந்தான். அவனிடம் சில கந்தல் துணிகளும் ஒரு தகரக்கோப்பை மட்டுமே இருந்தது. அங்கே வந்த பல செல்வந்தர்கள் தங்கக் காசுகள் மற்றும் அரிசி மூட்டைகளை அந்த கோவிலுக்கு நன்கொடையாக வழங்குவதை அவன் பார்த்தான். அவனுக்கும் ஏதாவது நன்கொடை கொடுக்க வேண்டும் என்று தோன்றியது. தன் பாக்கெட்டை துழாவினான். ஒரே ஒரு செப்புக்காசு இருந்தது. தயங்கித் தயங்கி அந்த நாணயத்தை நன்கொடை பெட்டியில் போட்டான். அருகில் இருந்த ஒரு துறவி கவனித்து, நண்பரே, இன்று நீங்கள் மற்றவர்களை விட அதிகமாக கொடுத்துள்ளீர்கள் என்றார். பிச்சைக்காரன் குழப்பமாக பார்த்து, ஆனால் அது ஒரேயொரு செப்புக்காசுதான் ஐயா என்றான். துறவி புன்னகைத்து, நண்பரே, உண்மையான தாராள மனப்பான்மை நீங்கள் கொடுக்கும் அளவைக் கொண்டு அளவிடப்படுவதில்லை. அது கொடுக்கின்றவரின் இதயத்தால் அளவிடப்படுகிறது. உங்களிடம் உள்ள அனைத்தையும் நீங்கள் கொடுத்தீர்கள். ஆகையால் நீங்கள் தான் இங்கே மிகப்பெரிய செல்வந்தர் என்றார். பிச்சைக்காரன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். நண்பர்களே, உண்மையான பெருந்தன்மை என்பது இதயத்திலிருந்து வருகிறது. அது கொடுக்கப்படும் தொகையிலிருந்து அல்ல என்பதை இந்தக் கதை நமக்கு அறிவுறுத்துகிறது. நாமும் நம்மால் முடிந்ததை கஷ்டப்படுகிறவர்களுக்கு கொடுத்து உதவுவோம்.